Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி நினச்சி ரொம்ப ரொம்பவே ஒரு பக்கம் பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. காவேரி வந்து நீங்கள் எதுக்காக கோவமாக இருக்கீங்கன்னு தெரியும், நகை எடுத்துகிட்டு போயிட்டு நான் கொடுத்தேன்ல, அதை நினச்சி தானே நீங்கள் கோவமாக இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி கிட்ட விஜய் வந்து கோவப்படுறாங்க. உன்னை பார்த்தா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல காவேரி, நீ தெரிஞ்சுதான் இப்படி பண்ணுறியா இல்லை தெரியாமல் இப்படி பண்ணுறியா, இது எதுவுமே எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இவ்வளோ கோவமாக நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க நம்ம காவேரி. நீ விஜய் வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, உனக்காக நான் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டுன்னு சொல்கிறேன், அப்பவும் வந்து அதை பற்றி நீ கவலைப்படாமல் நீ எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்த, சரி உன் குடும்பம் உன்னுடைய சூழ்நிலை எனக்கு புரியுது, ஆனால் நான் கொடுக்குற கிஃப்ட்டை ஏன் காவேரி மறுக்கிறேன், ஏன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நானும் உன் ஃபேமிலியில் ஒருத்தன் கிடையாதா, நான் கொடுக்கறத ஏன் வாங்க மாட்டேன்னு சொல்கிற காவேரின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வந்து நம்ம விஜய் கேட்குறாங்க. அதுக்கு காவேரி வந்து கிடையாது, நம்மளுடைய கல்யாணம் உண்மையான கல்யாணம் கிடையாது, அப்படி இருக்கும்போது எப்படி நான் வந்து உங்ககிட்ட இதை வாங்க முடியும், என்ன காவேரி சொல்கிற, ஆமாம் உண்மையான கல்யாணம் இல்லாத போது அதை எப்படி என்னால் வாங்க முடியும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அதோட அந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.